அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம யா கனியு யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅதிக அன் மஅசியதிக பிஃபதுலிக மன் சிவாக். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரிலா நஃப்ஸி வ இத்னத் அர்ஷி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. ரலீனா பில்லாஹி ரப்பம் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியம் வ ரசூலா. அம்மா பஅத, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஆமன்னா பில்லாஹி வமா உன்சில அலைனா வமா உன்சில அலா இப்ராஹீம் வ இஸ்மாயில் வ இஸ்ஹாக் வ யாக்கூப வல் அஸ்பாத் வமா ஊதிய மூசா வ ஈசா வன்னபியூன மின் ரப்பிஹிம் லா நுஃபர்ரிக் பைன அஹதின் மின்ஹும் வ நஹ்னு லஹு முஸ்லிமூன். வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனா ஃபலன் யுக்பல மின்ஹு வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் ஹாசிரீன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகில் பல்வேறான படைப்புகளை அவன் நாடியபடி படைத்து அவன் நாடியபடியெல்லாம் அவைகளை செயல்படுத்தி தன்னுடைய கட்டுப்பாடில் தன்னுடைய இயக்கத்தில் தனக்கு வழிபடும்படி அவைகளுக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். அதிலே ஒரு படைப்பு தான் மனித சமுதாயம். உலகத்தில் எத்தனையோ கீறி கிழிக்கக்கூடிய வஸ்துக்கள், ஒரு மூச்சில் மனிதன் மரணித்து விடக்கூடிய அளவிற்கு உண்டான ஜந்துக்கள், எண்ணிலடங்கா எல்லா வஸ்துக்களையும் இந்த உலகத்தில் அல்லாஹ் படைத்திருந்தாலும் மனிதனை நாத்திகா, அழகான பேச்சாற்றல் துணி உடையவனாக, செயல் திறன் கொண்டவனாக தன்னை வணங்குவதற்கு ஒரு தனி தன்மையை மனித இனத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஆனால் மனிதன் உலகத்தில் யார் சொல்வதையெல்லாம் எதையெல்லாம் நம்புகின்றான். அல்லாஹு ரசூல் சொன்னக்கூடிய விஷயத்தை அல்லாஹு ரசூல் சொன்னதின் அமைப்பில் ஏற்றுக்கொள்வது கடினமாக இருக்கின்றது. அவைகளில் சீரும் சிறப்புமிக்க செயல்திறன்கள், செயல்பாடுகள் நாம் எடுத்து நடப்பதற்கு பகரமாக நாம் தான் இறைவனை வணங்குகின்றோம், நம்மை தவிர யாரும் வணங்கவில்லை என்ற மம்மதை அகம்பாவம் கொண்டவனாக இந்த மனித சமுதாய இனம் அல்லாஹ்விற்கே மாறுபுரிகின்ற காரியங்களை நிறைந்து செய்து வருகின்றது. அதனால் இந்த உலகத்தில் பல்வேறான சீற்றங்கள், மாற்றங்கள், சோதனைகள் அவ்வப்போது உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு மனிதன் சாதாரண விஷயத்தை ஒரு செய்தியில் சொல்கிறான், ஒரு பேப்பரில் சொல்கிறான், அல்லது ஏதாவது ஒரு குருட்டாம்போக்கில் ஒரு கணிப்பில் சொல்கிறான், அதை பார்த்து அஞ்சுறான். 1400 ஆண்டுகளுக்கு முன் அழியாத குர்ஆனில் 1 லட்சத்தி சொச்ச நபிமார்களின் வரிசையில் இறுதியாக எம்பெருமானார் அகமது அல் முர்த்தலா முகமது அல் முஸ்தபா தாஹா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்ன இந்த கலாமுல்லாவில் உண்டான அத்தனை நியமத்துக்களையும் எச்சரிக்கைகளையும் பராக்காக இவன் ஆக்கிவிட்டான். ஒவ்வொரு படைப்பினங்களும் அல்லாவை அஞ்சுகின்றது. இந்த மனிதன் அகம்பாவத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இவனிடத்தில் என்ன சிறப்பு இருக்கின்றது? மேலும் நாத்தம், நடுவும் நாத்தம், கீழும் நாத்தம், உடல் முழுவதுமே துர்நாற்றம். ஒரு நாள் குளிக்கிறேன்டா அவன்கிட்ட உட்கார முடியாது. கொஞ்சம் உபரியா சாப்பிட்டுட்டான்டா அவன் காத்து பறிஞ்சான் அவன்கிட்ட உட்கார முடியாது. அப்ப இந்த மனித சமுதாயத்திற்கு சிறப்பு எதிலே கிடைத்தது? அந்த சிறப்பை தக்க வைப்பதற்கு பகரமாக இவன் அதை தட்டி எறிந்து கொண்டிருக்கின்றானே, என்ன காரணம்? ஒரு ஆயத்தில் குறிப்பிடுறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், இன்னக லன் தஹ்லுகல் அர்ல தூலா. நெஞ்சை நிமிர்த்தி மமதையுடன் நீ வாழாதே, உன்னால் பூமியை இரண்டாக கிழித்து விட முடியாது என்றான்.
அகம்பாவ உச்சாணியில் ஏறிய மனிதன், ஆணானாலும் பெண்ணானாலும் இவைகளை நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கோம். ஒரு சிறிய ஆற்றல் விளக்கம் கிடைத்து விட்டால் உலகமே நமக்குள் இருக்கின்றது என்ற மம்மதை சொற்கிலே ஃபிரௌன் ஹாமானை போன்று நெஞ்சை தட்டி வாழுகின்ற கயவ கும்பல்களோடு நாம் இணைந்து விடுகின்றோம். நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் என்பவன் நமக்கு எத்தகைய அருளை கொடுத்தான், அந்த அருள் யாரை கொண்டு நிலைப்பாடாகின்றது, அந்த வாழ்க்கையிலே நவீனமான முறையில் சென்று வெற்றியை நாம் ஈட்டி இலக்குகளை அடைவதற்குண்டான அந்த சாரம்ச திட்டங்களை யார் நமக்கு தீட்டி கொடுத்தது என்பதையெல்லாம் இந்த மனித சமூகம் மறந்துவிட்டது. இந்த ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். குல் முஹாத்தப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், ஆமன்னா பில்லா, நபியே நீங்கள் சொல்லுங்க, அல்லாஹுவை நாங்கள் ஈமான் கொண்டோம். வமா உன்சில அலைனா, எனக்கு முன் இறக்கி வைத்த வேத கிரந்தங்களையும், வமா உன்சில அலா இப்ராஹீம் வ இஸ்மாயில் வ இஸ்ஹாக் வ யாக்கூப் வல் அஸ்பாக், நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், வரிசை கிரமமாக இவர்களுடைய அடிப்படையிலே இவர்களை கொண்டும் இவர்களுக்கு இறங்கிய வேத கிரந்தங்களையும் சூஃபுக்களையும் நாங்கள் ஈமான் கொண்டோம். வமா ஊத்திய மூசா வ ஈசா, மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், வன்னபியூன மிர் ரப்பிஹிம், அல்லாஹ்வுடைய நபி இந்த பூலோகத்தில் யாரெல்லாம் வந்தார்களோ அவர்களை கொண்டும் நாங்கள் ஈமான் கொண்டோம். லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மின்ஹும், நபிமார்களில் யாரும் யாரையும் விட உயர்ந்தவர்களோ தாழ்ந்தவர்களோ அல்ல, அவர்கள் ஒரு லிஸ்டில் உண்டான கண்ணியவான்கள் தான். அவர்களையும் அவர்களுடைய வேத கிரந்தங்களையும் நாங்கள் நம்பி வ நஹ்னு லஹு முஸ்லிமூன், நாங்களெல்லாம் முஸ்லிம்களாக இருக்கோம் என்று நீங்கள் நபியை வெளிப்படுத்துங்கன்றான்ல. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு வாக்கியத்தை இங்கே அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான் பாருங்க. அவனுடைய கருணையும் தனிப்பெரும் சிறப்பும். வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு மா சகா மின்கும் மின் அஹதின் அபதா. பல கோடி மில்லியன் கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு அருள் மாணிக்க வரியை இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான். நாம சிந்திச்சு பார்க்கணும். குரான்டா தான் நமக்கு விளங்க மாட்டுதே. குரானை தமிழ்லையும் படிக்கிறதில்லை, அரபிலையும் படிக்கிறதில்லை, தெரிஞ்ச பாஷைகள்லையும் படிக்கிறதில்லை. எல்லா பாஷைகளையும் குரான் வந்துருச்சு.
அரபி வாக்கியம் தெரியாதவர்கள் நிறைந்திருக்கின்றார்கள். அரபி பதத்துடன் அறிந்து ஓதக்கூடியவர்களும் இன்றைக்கு அரிதாக இருக்கின்றார்கள். ஏன்? குர்ஆனை ஓதத் தெரிந்தவர்கள் கூட ஒரு நான்காவது ஜும்ரா மூன்றாவது ஜும்ரா ஓதக்கூடிய ஒரு மாணவரை நேற்றைய தினம் சந்தித்த போது, ஒரு நாளைக்கு எவ்வளோ ஜுசு ஓதுவீங்க? டயம் இல்லைங்க. சரி, குறிப்பு சூறாக்கள் காலை மாலையில் என்ன ஓதுவீங்க? திக்ர் பிக்ர் என்ன ஓதுவீங்க? டயம் இல்லைங்க, பாடம் தான் பார்க்குறோம். சரி, மாதத்திற்கு ஒரு குர்ஆன் முடிக்க முடியுமா? முழிக்கிறாங்க, அதுக்கு பதில் இல்லை. அப்போ அமல்கள் செய்கின்ற கிடங்கில் அமல்கள் வெளிப்படுத்தாததன் காரணமாக நுனிப்புள்ளை மேய்கின்றவர்களெல்லாம் குர்ஆனை கற்று ஓதுதல் என்பது அரிதிலும் புரியா புதிராக இன்றைக்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் மிகையாக ஆகாது. இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இசாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அஸ்பாத், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், அவருக்கு முன்னால் உண்டான நபிகள், அந்த வேத கிரந்தங்கள் எல்லாத்தையும் கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றோம், ஒருவருக்கும் வேற்றுமை இல்லை. அப்போ இந்த இஸ்லாமிய சமூகம் எதை நோக்கி இன்னைக்கு போய் கொண்டிருக்கு? ஆணும் சரி பெண்ணும் சரி, விடிந்தால் இரவு வரை நேரம் இல்லை. என்ன செய்றீங்க? நேரம் பத்தலைங்க. 10 நிமிஷம் கூட ஹாயா இருக்க முடியல. நீ ஹாயாக இருக்கும் நேரம் ஹையா அல சலாவுல தான் இருக்கு. அந்த ஹாய் ஹை எல்லாம் மரண காலத்திலே உன்னை கவ்வி பிடிக்கும் போது, மரணம் என்னும் அந்த கோரம் உன்னை கவ்வி பிடிக்கும் போது ரஹ்மத்தாக மாற வேண்டுமானால் மாநபி சொன்ன வாழ்வு வேணும். அது கிடுக்கு புடியிலே ஆக்குமானால் ஷைத்தானுடைய வாழ்வு தான் கிடைக்கும். நாம் நன்றாக சிந்திக்க வேண்டும். சமூகம் இன்றைக்கு டிஜிட்டல் உலகம் என்று அவசர அடி உலகத்தில் போய்கொண்டிருக்கு. எல்லாம் ரெடிமேடு, உணவா ரெடிமேடு, உறக்கமா ரெடிமேடு, வாழ்வா ரெடிமேடு, கணவன் மனைவியா ரெடிமேடு, ஆபரணங்கள் ஆடைகளா ரெடிமேடு. இப்போ எல்லாம் ஆர்டர் திடீர்னு வரணும், திடீர்னு வரணும். ஒரு சோறு ஆர்டர் கொடுத்தா அந்த சாப்பாடு அவன் எங்கே கொண்டு வர்றான்டா, முதுகுல குண்டிக்கு பின்னால் வச்சுருக்கான். டர்ருன்னு குசு விட்டா கூட கர்மம் தரித்திரியாது.
ஆன்லைனில் அந்த சட்டையை போட்டுட்டு மோட்டரில் டர்ரு புர்ரு டர்ரு புர்ருன்னு போவானுங்க. இதெல்லாம் யார் வாங்கி திங்கிறா என்றால் சாமானிய மக்களை விட நிறைந்த பண கொளுத்தவர்கள் தான் வாங்கி திங்கிறாங்க. சும்மா அடுப்பில் ரெண்டு ஆக்க முடியல, வெயில் அடிக்குது, ஆர்டர் கொடுங்க. அவன் முட்டை சுட உடைக்கும் போது பிஸ்மி சொல்கிறதில்லை, காய்கறி அரைக்கும் போது பிஸ்மி சொல்கிறதில்லை, மீன் வெட்டும் போது பிஸ்மி சொல்கிறதில்லை, இறைச்சியை கழுவி அதை கூட்டானில் போடும்போது இது பிஸ்மி சொல்கிறதில்லை, காய்கறி பொரியல் கையில் பொரியலில் பிஸ்மி சொல்கிறதில்லை. வேற என்னங்க, எல்லாத்துக்கும் பிஸ்மி சொன்னால் நாங்கள் வாழ முடியுமா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு அவதியுடைய உலகத்தில் அவதிப்பட்டு கொண்டிருந்ததான் இன்றைக்கு நோய்கள் பெருத்து கொண்டிருக்கு. ஒரு காலத்தை ஏதுங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லை. ஒரு 100 கறி எடுக்கிறது வாரத்துக்கு ஒருக்க ரொம்ப அரிது. அப்போ எவ்வளோ கறி மீறி மீறி போனால் கிலோ 100 ரூபா, 60 ரூபாயிலிருந்து 100 ரூபா, கால் கிலோ கறி 15 ரூபா. அந்த நேரத்தில் வாங்கி உண்ணுவதற்கு பொருளாதாரங்கள் இல்லை, நசுப்பட்டிருந்தது. ஒரு 100 ரூபாயை ஒரு குடும்பத்தில் பார்க்கறது ரொம்ப கடினமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி பிறந்த பிள்ளை கையில எல்லாம் 500 1000 என்று பிறண்டு கொண்டிருக்கின்றது. இன்றைக்கும் ஈமான்தாரிகளிடத்தில் ஒரு நல்ல ஃபோன் இல்லை. உலகத்தை ஸ்தம்பிச்சு ஆக்குறோம், உலகம் எங்கள் கையில், நாங்கள் உலகத்திற்குள் என்று சொல்லக்கூடியவருடைய கைகளிலே தான் ஷைத்தானை போன்றுள்ள கரும்பெட்டிகள் ஒரு முழ நீளத்துக்கு வச்சிருக்கான். ஒரு சின்ன பையன் 15 வயசு, என்னடாண்டா ஆப்பிள் போனான், இது ரேட்டு என்னடா அப்படின்னு சொன்னாக்க 1 லட்ச ரூபான்றான். இப்போ இந்த உலகம் இருட்டடிப்புல வாழுதா, வெளிச்சத்தின் பக்கம் போய் கொண்டிருக்கா? அல்லாஹ் நூறு சமாவாத்தி வல்லருள் எஹ்தி மையஷா வ இலைஹி யுனீப். சமுதாயமே, நீ எங்கு போய் கொண்டிருக்கின்றாய்? உன்னை தட்டி எழுப்பும் நேரம், கபருக்கு அனுப்பும் நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது என்பதை மறந்து நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த சமூகம் ஏன் இன்னும் இழிவான வாழ்க்கையில இருந்து கொண்டிருக்கின்றது? எங்கு நோக்கினும் இஸ்லாமியர்களுக்கு கேவலம், எங்கு நோக்கினும் இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு, எங்கு நோக்கினும் இஸ்லாமியர்கள் மன நிறைவோடு வாழ முடிவதில்லை. காரணம், படைத்தோனாகிய அல்லாஹ்வை நாம் அறிந்து அவனை அடைந்து அமல் செய்வதற்கு பகரமாக மாற்று வழியிலே செல்வதுதான் இன்றைக்கு இத்தகைய துடிப்புகள் நம்மிடத்திலே நிறைந்திருக்கின்றது. ஏன் இந்த இந்தியாவிலும் கூட அமைதியுடன் வாழ்ந்த இத்தனை ஆண்டு காலங்கள் அமைதியுடன் வாழ்ந்த இந்த இந்தியாவில் 40 ஆண்டுகளுக்கு பிறகு இதுவரை இந்த 7-8 ஆண்டுகளிலே நாம் பட்ட அவதிகள் எத்தனை துன்பங்கள், அவதிகள்.
நாம் வைத்திருக்கின்ற பொருளை நாமே கொண்டு சென்று செலவழிக்க முடிவதில்லை. பணம் செல்லாமையில் ஆகிவிட்டது. இதெல்லாம் ஒரு கணம் இந்த சமூகம் சிந்தித்து பார்க்குமா? இஸ்லாம் ஒரு அருள் நிறைந்த மார்க்கம். இஸ்லாம் பொருள்களை உணரும் மார்க்கம். இஸ்லாம் படைத்தோனாகியவனை நினைவு கூர்ந்து படைத்த அந்த நியமத்திற்காக நபிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள் கொண்டு வந்த நேரான வழியை அறிந்து பின்பற்றி தவறை களைந்து உயர்வாக ஆக்குவதற்கு நல்ல பல அமல்கள், திக்ரு ஃபிக்ருகள், திலாவத்தை குர்ஆன் செய்யும், சலவாத்து ஓதும் அந்த அருள்மிக்க ஒரு நேச மார்க்கம் இஸ்லாம். நேச மார்க்கத்தை நாம் நேசிப்போம். வல்ல அல்லாஹ்வின் அருளை நாம் அடைவதற்குண்டான அந்த தென்கண்டிப்பை நமக்குள் நாம் கொண்டு வர வேண்டும். இஸ்லாம் என்று சொல்வதற்கு இன்னைக்கு வெக்கப்படக்கூடியவர்கள், தாடி வைப்பதற்கு வெக்கம், தொப்பி போடுவதற்கு வெக்கம், எல்லா துறையிலும் ஒருத்தர் முஸ்லீம் என்ற அடையாளம் இல்லாத நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கார். அவரா சலான் சொன்னா தான் இவர் முஸ்லீம் இப்படி தெரியணும். இல்லையா இவருக்கு நாம் பழக்கமுடையவனாக இருக்கணும். முஸ்லீமா இவர் முஸ்லீம் அப்படின்னு. இல்லை சாதாரணமாக போனாங்கடா இவங்க முஸ்லீமா இல்லையா சொல்ல முடியாது. அடையாளங்களையும் அழித்து விட்டார்கள், அமல்களையும் உதறிவிட்டார்கள், ஈமானுக்கும் உலை கட்டி விட்டார்கள். மாற்றாரின் வாழ்க்கையிலே தன்னை அடிபணிய வைத்து மிதக்க வைப்பதுதான் இந்த உலக வாழ்வின் அற்ப ஈன நிலை என்பதை இன்றைக்கு நாம் மறந்ததன் காரணமாக பல்வேறான சோதனைகளுக்கும் இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் நாம் இன்றைக்கு அகப்பட்டு சீர்மிகு இஸ்லாத்தை சீரழிக்கும் கயவ கும்பல்களாக இன்றைக்கு நாம் ஆக்கி கொண்ட ஆண்களும் பெண்களும் மனம்போன போக்கில் நப்சானியத்தை பின்பற்றி வாழக்கூடிய ஒரு தருவாயில் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமூக நிலை இவ்வாறு போனால் நம்முடைய வாழ்வு என்னவாகும்? சிந்தித்து செயல்பட, சத்தியத்தை உணர்ந்து அதன் அடிப்படையிலே நித்தமும் நீதியாய் வாழ உண்மையை நாம் உணர்வோம். வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் பாலிக்கட்டும். யா அல்லாஹ், எங்களுடைய அகப்புற பாவங்களை மன்னித்து ஈமானில் தெளிந்த அறிந்த அமல் ஆற்றலை ஆர்வத்துடன் செய்கின்ற அருள் பாக்கியத்தை மாணவி காட்டி தந்த வழியில் நாங்கள் சென்று அடைந்திட அருள் பாக்கியம் செய். எங்களுடைய பாவங்களை மன்னி எங்களுக்கும் எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கும் மூதாதையர்களுக்கும் எங்களுடைய மனைவி மக்களுக்கும் பிள்ளை குட்டிகளுக்கும் கியாமத்து நொடி நாள் வரை எல்லா முழு வாரிசுகளுக்கும் நீ அருள்பாலித்து ஹிதாயத்தை நீ நிரந்தரமாக்கி தந்தருள்வாயாக. எங்களை விட்டு மறைந்த அத்தனை மூதாதையர்களுக்கும் நல்லருள் பாலித்து அவர்களுக்கு ஆழாவான உயர் தர்ஜாவை அருள்வாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.